Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ சரம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த சரம் எப்படி செய்கிறது, மல்லிகை சரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம சாமி ஃபோட்டோஸ் அந்த மாதிரி நம்ம பூஜை அறைக்கு, நலவுக்கு அந்த மாதிரியெல்லாம் போடுறது மாதிரி இதை வந்து ஸ்டிச் பண்ணலாங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா க்ரீனும் ஒயிட்டும் எடுத்திருக்கேன். ஒயிட் வந்து நீங்கள் இதே ஒயிட் எடுக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து ஆஃப் ஒயிட்டு, மில்க் ஒயிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒயிட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து இந்த பியூர் ஒயிட் இது எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வந்து லைட் க்ரீன் வாங்கியிருக்கேங்க. நீங்கள் டார்க் க்ரீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் வந்து கம்பல்சரியாக டார்க் க்ரீனோ லைட் க்ரீனோ யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா காம்போட கலர் நம்மளுக்கு அது வரணும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா ரெட் கலர், எல்லோ கலர், ஏன்னா சாமி படத்துக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டிச்சஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டிச்சஸ் தான், சிம்பிளான ஸ்டிச்சஸ் தான். இதை வச்சு தான் இந்த ஃப்ளவர் மேக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது வந்து 10 ருபீஸ் பால்ஸ் தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாமே 10 ருபீஸ் பால்ஸ் தான். பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த 10 ருபீஸ் பால் வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து யாருக்காவது இந்த யான்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சி தரேன். இப்போது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைன்னு பாருங்கள். ஒரு கட்டர் கண்டிப்பாக வேணுங்க. அப்புறம் கம். இந்த ஒர்க்குக்கு வந்து நான் 2 mm நீடில் யூஸ் பண்ணுறேங்க. இந்த மாதிரி சன்னமான நீடில்ஸ் எடுத்தோம்னா தான் இந்த ஒர்க்கெல்லாம் அழகாக வருங்க. ஸோ 2 mm எடுக்கலாம், 2.5 mm, 3 mm வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய ஹூக் சைஸ் வேண்டாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஹூக் சைஸாகவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பாயிண்ட் நல்லா இருக்குங்க, நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை விட இது வந்து சில்வரில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஒரு அயன் நீடில் ஒன்று எடுத்திருக்கேன். அயன் நீடில் தாங்க வேணும். இதுக்கு பிளாஸ்டிக் நீடில் வேண்டாம், அயன் நீடில் ஒன்று வேணும். பெரிய சைஸ் நீடில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நீடில். இந்த எலுமிச்சம்பழமெல்லாம் குத்துறதுக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, ரொம்ப பெருசாக ஒரு நீடில், குண்டா, அந்த மாதிரி இருக்கிற நீடில் எடுத்துக்கோங்க. உள்ள நூல் அப்போ அதுக்குள்ளே தான் போகும். ஓகேங்களா? இப்போ இந்த பொருள் தாங்க நம்மளுக்கு தேவை. இந்த பொருளெல்லாம் வச்சு நம்ம இப்போ இந்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். வாங்க, இதை எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி யான் வாங்குற இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, இந்த கவர்ஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. யான் பால்ஸ் முடிஞ்சதையும் இந்த கவரை வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஒர்க்கை வந்து சேவ் பண்ணுறதுக்கு இந்த கவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த கவர்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. பாருங்கள், யான் எடுத்துட்டேன். நம்ம யான் எப்படி எடுக்கணும்னு தெரியும். எப்பவுமே உள்ளேருந்து உள்ளே கைவிட்டு இப்படி உள்ளேருந்து எடுக்கணும். பாருங்கள், இப்படி ஒரு பஞ்சாகவே வந்துருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த டெட் எண்டு கரெக்டாக கிடைக்குதான்னு பாருங்கள். அந்த டெட் எண்டு கிடைக்கலனா பாருங்கள், டெட் எண்டு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த எண்டு வந்தாச்சு. இப்படி எடுத்து கையில் ஒரு சுற்று சுற்றிக்கிறோம் விரலில். அப்புறம் எடுத்துட்டு ஒரு ஸ்லிப் not போடுறோம். ஸ்லிப் not போட்டு கொஞ்சமாக இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு செயின்ஸ் தாங்க போட போகிறோம் லைனாக. இந்த செயின்ஸ் வந்து கவுண்டெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாமி ஃபோட்டோக்கு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சாமி ஃபோட்டோவோட அளவு எடுத்துக்கோங்க. சாமி ஃபோட்டோ வந்து எவ்வளோ லென்த் இருக்குமோ, உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணும். அப்போ இப்போ சாமி ஃபோட்டோக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10 இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 10 இன்ச்சுக்கு நீங்கள் எவ்வளோ செயின் போடணும் அந்த மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு அவ்வளோ செயின் போட்டுக்கோங்க. ஏன்னா இது செயின் கவுண்டெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து ஆட் நம்பர்ஸாக வரணும், ஈவன் நம்பர்ஸாக வரணும், இல்லை 20 தான் வரணும், 30 தான் வரணும் அப்படிலாம் ஒரு கவுண்ட்டும் கிடையாதுங்க. நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் போட்டுகிட்டே போயிட்டுருக்கலாம். ஓகேங்களா? நான் இதே மாதிரி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஒரு 60 செயின்ஸ் போடுறேன். செயின் கவுண்ட் வந்து உங்கள் ஓன் தாங்க. நீங்கள் எவ்வளோ லென்த் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக, நான் கவுண்ட் கூட பண்ணலங்க, கொஞ்சம் செயின்ஸ் மட்டும் போட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து நான் இந்த ஒர்க்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் பெரிய பூ வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இது வந்து இடையில நம்ம உண்மையானுமே மல்லிகைப்பூ நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் அந்த வாங்கி கட்டி நம்ம கட் பண்ணி மாட்டுறோம் இல்லைங்க, அந்த மாதிரி மட்டும் இதை நினச்சிட்டு எல்லா ஃபோட்டோக்கும் சேர்த்து பண்ணிவிட்டு நடுவில் கட் பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வராதுங்க. ஒவ்வொரு ஃபோட்டோக்கும் எவ்வளோ எவ்வளோ வந்து பிடிக்கும் அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த அளவுக்கு செயின் போட்டு ஒர்க் பண்ணி மாட்டுங்க. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் இடையில கட் பண்ணிங்கன்னா நூல் நூலாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ செயின்ஸ் வேணுமோ அவ்வளோ செயின்ஸ். இதெல்லாம் கவுண்டே பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு இன்ச்சஸ் கணக்கு தான். சாமி ஃபோட்டோ வந்து எவ்வளோ பெருசாக, சாமி ஃபோட்டோக்கு எவ்வளோ பூ வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த பூ அளவு அந்த அளவுக்கு நீங்கள் செயின்ஸை போட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணிடுங்க. நான் இப்போ இந்த லென்த்துக்கு போட்டுட்டேன். சரிங்களா? இந்த லென்த்துக்கு கொண்டு வந்துட்டேன். நான் 2 mm ஹூக் யூஸ் பண்ணுறங்காட்டிக்கு செயின்ஸ் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக வருதுன்னு. அதே மாதிரி முடிக்கிற வரைக்கும், இந்த செயின் முடிக்கிற வரைக்கும் இந்த ஹூக்கை விட்டு அந்த த்ரெட்டு வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹூக்கு விட்டு த்ரெட்டு வெளியே வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அது வராமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ எனக்கு இது வரைக்கும் செயின் போதும். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி தான் காமிக்கிறேன். ஸோ நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லா ஸ்டிச்சுக்குள்ளேயும் ஒரு செயின் போடுறேன். இப்போ நீங்கள் வந்து ரீச் பண்ண வேண்டிய இன்ச் வந்துருச்சு. அதாவது இவ்வளோ இன்ச்சு தான் எனக்கு வேணும் அப்படின்னா அந்த இன்ச் வரைக்கும் நீங்கள் போட்டீங்க. போட்டு முடித்த பிறகு இந்த மாதிரி ஒரு செயின் போடுங்க. ஒரு செயின் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எல்லா செயின்லேயும் ஹாஃப் டிசி போடுங்க. எல்லா செயின்லேயும் ஹாஃப் டிசி. ஹாஃப் டிசினா தெரியும்ல? பாருங்கள், ஒரு சுற்று சுற்றணும், இந்த செயின்குள்ளே இப்படி விடணும், இப்படி இழுக்கணும். இப்போ நம்ம லூப்பில் 1 2 3 இருக்குது. இந்த 3ல் ஒரு டைம் இழுத்துறணும். ஒரு சுற்று சுற்றணும், இந்த செயின்குள்ளே விடணும், இப்படி இழுக்கணும். இப்போ இதை 3 லூப் இருக்குது, அப்படியே இப்படி இழுத்துக்கணும். இதே மாதிரி ஹாஃப் டிசி வந்து ஃபுல்லாக நம்ம எவ்வளோ செயின்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ, நம்ம கவுண்டெல்லாம் எதுவும் இல்லைங்க, நம்ம எவ்வளோ செயின்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ செயின்ஸுக்கும் இதே போல் ஃபுல்லாக ஹாஃப் டிசி ஒர்க் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? இது வந்து 2 mm ஹூக் யூஸ் பண்ணுறங்காட்டிக்கு எவ்வளோ சின்னதாக வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் இது வரைக்கும் பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் ஹெச்டிசி போட்டு வரணும். ஹாஃப் டபுள் குரோச்சே பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? இந்த எண்டு வந்து காமிக்கிறேன்.
பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து அந்த த்ரெட்டை கட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இனி க்ரீன் கலர் வேண்டாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்படி அந்த வளையத்துறையை விட்டு இப்படி இழுத்துக்கலாம். இழுத்தா இதோட முடிஞ்சிடும். இது கடைசியாக நம்ம இதெல்லாம் ஃபுல்லாக கடைசியாக நீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம். பாருங்கள், ரெண்டு சைடு இருக்கும். இப்போது இந்த சைடே நம்ம இப்படி ஸ்டார்டிங் இதுக்கு வாங்க. ஸ்டார்டிங் இது அந்த ஃபஸ்ட்டு செயின் கிட்ட வாங்க. பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு செயின் வழியாக ஒர்க் பண்ண போகிறோம். இந்த ஒயிட் கலர் த்ரெட் எடுத்துருக்கோங்க. ஒயிட் கலர் பாருங்கள், ரொம்ப மெலிசாக இருக்குது. நம்ம கலர் வந்து லைட் கலர்ஸ் வாங்கும்போது சில கலர்ஸ் எல்லாம் இப்படி தாங்க நம்மளுக்கு கிடைக்கும், ரொம்ப மெலிசாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு வச்சு ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிங்கிளாக வச்சு ஒர்க் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, டபுளாக வச்சும் ஒர்க் பண்ணிக்கலாம். நான் வந்து சிங்கிளாகவே வச்சு ஒர்க் பண்ணுறேங்க. தடிமனாக வேணும் அப்படின்னு, அதாவது இந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் நல்லா குண்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு த்ரெட் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ஃபஸ்ட் இது வழியாக இப்படி உள்ளே விடுறேன். உள்ளே விட்டு டோட்டலாக 3 செயின்ஸ் போடணும். இதே சேம் இப்போ நீங்கள் இந்த இது நல்லா பாருங்கள், இதே ப்ராசஸ் தாங்க ரிப்பீட்டடாக வரும். 1 2 3 ஒரு சுற்று சுற்றுறோம், சேம் அதே கேப் வழியாக விடுறோம். அது ஒரே செயினுக்குள்ளேயே இப்போ இவ்வளோ ப்ராசஸும். 4 டைம்ஸ் டிசி போடணும். 1 டிசினா டபுள் க்ரோஷேங்க. 2 3 4 4 டைம்ஸ் போட்டுங்க. இதை கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த 3 செயின் போட்டோம் இல்லைங்களா, 1 2 3. இந்த தேர்டு செயின் வழியாக இப்படி உள்ளே விடுங்க. இந்த தேர்டு செயின் வழியாக இப்படி உள்ளே விட்டு இந்த இதை அப்படியே கொஞ்சம் இழுத்துக்கிட்டு அப்படியே அந்த தேர்டு செயினுக்குள்ளே இப்படி இழுத்துருங்க. அந்த ஃப்ளவருக்கெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி இழுத்துருங்க. இப்படி இழுத்துட்டு அப்புறம் ஒரு 2 செயின் போடுங்க. 2 செயின் போட்டு சேம் நம்ம போட்டுட்டு இருந்த அதே செயின் கிட்ட வந்து இப்படி உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? போடும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்டு கிடச்சிருது. பாருங்கள், அப்படியே பட்டு மாதிரியே இருக்குங்களா, அந்த மொட்டு மாதிரியே இருக்குது. பட்ஸ் அப்போ அப்படியே அந்த ஃப்ளவர் பட் மாதிரியே இருக்குது. அடுத்தது இப்போ இந்த ஒரு இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்கள், அடுத்த செயினுக்குள்ளே வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பக்கத்து செயின்லேயே எந்த செயினையும் விடக்கூடாது. பக்கத்து செயின்லேயே வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அப்புறம் 3 செயின்ஸ், அப்புறம் 4 DC. 1 2 3 4 4 DC. கொஞ்சம் இழுத்துக்கணும். அப்புறம் இந்த 1 2 3 அந்த தேர்டு செயினில் விடணும். விட்டு இதை இழுத்துட்டு அப்படியே ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்க, ஒரு டிசி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு 1 2 3 இந்த தேர்டு செயின் வழியாக அப்படி விட்டு இந்த த்ரெட்டை இப்படி இழுத்துட்டு கொண்டு வந்து இப்படி ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? அப்புறம் மறுபடியும் 2 செயின் போட்டு அதே இடத்துல வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? அப்போ இந்த ஒர்க்கு இதோட முடிஞ்சிருச்சு. பாருங்கள், அப்படியே மல்லிப்பூ இது மாதிரியே இருக்குங்களா பாருங்கள்.
அடுத்தது பக்கத்து ஸ்டிச், அதுக்கு பக்கத்தில் பக்கத்துலேயே, அதாவது நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பக்கத்து செயினில் நம்ம ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம், அப்புறம் 3 செயின் போடுறோம், அப்புறம் ஒரு சுற்று சுற்றிட்டு 4 டபுள் க்ரூஷே போடுறோம். டிசி ஒரு சுற்று சுற்றி உள்ளே விடுறோம், இழுக்கிறோம், 2 செயின் வழியாக ஒன்ஸு, 2 செயின் வழியாக ஒன்ஸ், ஒரு சுற்று சுற்றுறோம், மறுபடியும் உள்ளே விடுறோம், இழுக்கிறோம், 2 செயின் வழியாக ஒன்ஸ், 2 செயின் வழியாக ஒன்ஸ், மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறோம், உள்ளே விடுறோம், எடுக்கிறோம், 2 செயின் வழியாக ஒன்ஸ், 2 செயின் வழியாக ஒன்ஸ். டோட்டலாக நம்ம 4 போட்டுறோம். போட்டு இது கொஞ்சம் நல்லா இழுத்து விட்ருங்க. இழுத்து விட்டுட்டு இப்போது 1 2 3 அந்த தேர்ட் செயினுக்கு வர்றோம், உள்ளே விடுறோம். எவ்வளோ ஈஸின்னு பாருங்களேன். நீங்கள் ஒர்க்கு முடிக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறக்கே. பாருங்கள், இப்படி இழுத்துட்டு ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோவே தாங்க. அப்புறம் 2 செயின் போடுறோம். அந்த 2 செயினையும் சேம் ஸ்டிச்சில் கொண்டு வந்து நம்ம இப்போ பின்னிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதே இடத்துல கொண்டு வந்து இப்படி உள்ளே விட்டு அப்படியே ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க ப்ராசஸ். பாருங்கள், அழகழகாக மொட்டு மாதிரி இதே மாதிரி வரும். இப்போ கீழே இருக்கிறது வந்து இது வந்து பெட்டல்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். இப்போ இப்படியே போட்டு வரணுங்க. இதுதாங்க நம்ம ஒர்க்கே, அவ்வளோதாங்க. இப்போ போட்ட பேட்டர்னை வந்து திருப்பி திருப்பி, அதாவது ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம், அப்புறம் 3 செயின் போடுறோம், அப்புறம் 4 டிசி போடுறோம். அந்த லாஸ்ட் டிசியும் அந்த 3 செயின் கூட கொண்டு வந்து ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுறோம். அப்புறம் 2 செயின் போடுறோம், ஸ்லிப் not போடுறோம். அதே ப்ராசஸ் தாங்க திருப்பி திருப்பி பாருங்கள். இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா பக்கத்தில் வச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு எந்த செயினும் விடக்கூடாதுங்க, எல்லா செயின்லேயும் ஒர்க் பண்ணணும். பாருங்கள், செயின் பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக இருக்குது. பாருங்கள், ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அதாவது ஸ்டார்டிங் ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். அப்புறம் 3 செயின்ஸ், 1 2 3, ஒரு சுற்று சுற்றுறேன். இந்த சேம் கேப்லேயே 4 டபுள் குரூஷே ஒர்க் பண்ணுறேன். 1 2 3 4, 4 டபுள் குரூஷே பண்ணுறேன். 4 டபுள் குரூஷே பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் இழுத்து விடுறோம். இழுத்துட்டு இந்த செயின் போட்டிருக்கோம் இல்லைங்களா, 1 2 3, அந்த தேர்டு செயினுக்குள்ளே விடுறேன். விட்டுட்டு நம்ம ஒர்க்கை இதை இப்படி மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த நூலை இப்படி டைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அப்படியே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. அடுத்தது 2 செயின் போடுறேன். அந்த சேம் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதே இடத்துல வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். போட்டால் இந்த ஒரோட பெட்டல் நம்மளுக்கு முடிஞ்சது. இப்போ தனியாக பாருங்கள், ஒரு மல்லிப்பூ மாதிரியே இருக்கும், தெரியுதுங்களா? இப்படி பார்த்தா பாருங்கள், இதெல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு மல்லிப்பூ நம்ம தனியாக கையில் வச்சுருக்கிற மாதிரி இருக்குங்களா?
பாருங்கள், காம்போட ஒரு மல்லிப்பூ இருக்கிற மாதிரி இருக்குது. இதே போல் தான் நம்ம ஃபுல்லாக இங்கே ஒரு செயினையும் நம்ம லீவ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம எல்லா செயினையும் லைனாக ஒர்க் பண்ணிகிட்டே வரணும். இப்போ நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே வரும்போது இது வந்து உங்களுக்கு இப்படி சுருண்டுட்டே தான் வரும். இது வந்து உங்களுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக வராது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் நம்ம இவ்வளோ இவ்வளோ அகலத்துக்கு ஒர்க் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்னா இது அப்படியே சுருங்கிட்டே தான் வரும். அப்புறம் கடைசியில் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ இது போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு சேம் அதே மாதிரி தான் அடுத்த ப்ராசஸ் பாருங்கள். இது ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு காமிக்கிறேன். இப்படி உள்ளே போடுறோம், எடுக்கிறோம், ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம், 1 2 3 செயின்ஸ் போடுறோம், ஒரு சுற்று சுற்றுறோம், எடுக்கிறோம், 4 தடவை டிசி போடுறோம், 1 டைம் ஆச்சு, அப்புறம் 2 டைம் ஆச்சு, அப்புறம் 3 டைம்ஸ் ஆச்சு, அப்புறம் 4th time அப்படியே இழுத்து விடுறோம், அப்புறம் திருப்பிக்கிறோம், 1 2 3 அந்த தேர்டு செயின் வழியாக விட்றோம். விட்டுட்டு பாருங்கள், இதை இழுத்து அப்படியே ஒரு இழுத்து இழுத்து டைட் பண்ணிக்கிறோம். அப்புறம் 2 செயின் போடுறோம். 2 செயின் போட்டு நம்ம போட்ட இடத்துலையே வந்து ஒரு ஸ்லிப் not. அவ்வளோதாங்க, ஒரு ஃப்ளவரை முடிச்சாச்சு. இதுதான் ப்ராசஸ். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ லென்த்து போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய மாலை மாதிரி போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபுல்லாக ஒரு 100 செயின் 200 செயின் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். போட்டு இதே போல் இந்த ஒயிட் கலரை இப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே இந்த ஒயிட் கலரில் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே வரணும். இப்போ இந்த கடைசி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியாக அது எப்படி ஒரு ஃப்ளவர் மாதிரி, அதாவது ஒரு சரம் மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுங்க, 3 செயின் போடுங்க, சேம் கேப்பில் 4 டிசி போடுங்க. 4 டிசி போட்டுட்டு அந்த தேர்ட் செயின் கூட கொண்டு வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் 2 செயின் போடுங்க. 2 செயின் போட்டு சேம் கேப்பில் ஸ்லிப் ஸ்டிச் போடுங்க. அவ்வளோதாங்க இந்த ஒரு ஃப்ளவருக்கு உண்டான ப்ராசஸ் அதுதான். அது முடிச்சதையும் அப்புறம் அடுத்ததில் கண்டிப்பாக ஸ்லிப் not போட்டு தான் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் தனித்தனியாக ஒவ்வொரு ஃப்ளவர் பாருங்கள், இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு தெரியும் அப்போ தான். சரிங்களா? ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் எப்படி ஒரு சரமாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வரைக்கும் ஃபுல்லாக அதே மெத்தடில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துட்டேன். எப்படி வளைஞ்சு வளைஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு வந்திருக்கு. இது பாருங்கள், அப்படியே ஃப்ளவர் மாதிரியே இருக்குங்களா? இந்த மல்லிப்பூ சரம் மாதிரியே இருக்குங்களா? பாருங்கள், இன்னும் 2-3 இருக்குது, பேலன்ஸ் இருக்குது, அதையும் போட்டு முடிச்சிடலாம். சிம்பிள் தாங்க. ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம், 3 செயின் போடுறோம், ஒரு 4 டபுள் குரூஷே போடுறோம். 1 2 3 4, 4 டபுள் குரூஷே போடுறோம், இழுத்து விடுறோம். அப்புறம் இந்த தேர்டு செயினில் வந்துட்டு இதை நம்ம இப்படி இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு அப்புறம் 2 செயின் போடுறோம். அந்த 2 செயினில் ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். ஓகேங்களா? பாருங்கள், அவ்வளோதான், ஒரு ஃப்ளவர் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா ஃப்ளவரையும் ஒர்க் பண்ணிட்டு வந்துடணும். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இன்னும் எனக்கு 2 செயின் பேலன்ஸ் இருக்குது.
இதுக்கு உங்களுக்கு த்ரெட்டும் அதிகமாக பிடிக்கும்னாலாம் ஒன்றும் இல்லைங்க. த்ரெட்ஸும் ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். அதுவும் க்ரீனெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். அந்த ஒயிட்டு கூட உங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கலராக இதாகும். ஒயிட் கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம், ஏன்னா அதில் தான் நம்ம ஃப்ளவர் பண்ணுறோம், அதனால் ஒயிட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கலர் பிடிக்குங்க. மற்றது வந்து க்ரீன் வந்து கலர் பிடிக்காது. ஒயிட்டும் நான் வந்து பியூர் ஒயிட் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மில்கி ஒயிட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஹாஃப் ஒயிட் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கொஞ்சம் எல்லோ யூஸ் கலந்த மாதிரி இருக்கும். அது வாங்கிட்டிங்கன்னா இந்த ஃப்ளவருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனல் இதில் இந்த ஒயரும் நம்ம சேல், இந்த ஒயர் க்ரோசா ஒயர் இருக்குது இல்லைங்களா, க்ரோசா ஒயர் ப்ளஸ் இந்த 10 ருபீஸ் உள்ளன் இது எல்லாமே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. உங்களுக்கு வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நான் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு என்ன கலர் ஒயர் வேணும், என்ன கலர் த்ரெட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தருவாங்க. பாருங்கள், நான் லாஸ்ட் வரைக்கும் போட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இதை வந்து எடுத்துடலாம். இங்கே எப்பவும் போல் நம்ம கட் பண்ணி விட்டுறலாங்க. கட் பண்ணி விட்டுட்டு சேவ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. சாமி படத்துக்கெல்லாம் போட்டோம்னா அழகாக இருக்கும் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள் எப்படி ஃப்ளவர் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே மல்லிப்பூ சரசர மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். நம்ம அது கலர் கரெக்டாக மல்லிப்பூ அந்த கலர் செஞ்சோம்னா மல்லிப்பூ மாதிரியே இருக்கும் பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மல்லிப்பூ மாதிரியே இருக்குங்களா பாருங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி சுருளாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா பக்கத்தில் பக்கத்தில் பண்ணுங்கிறக்காக தான் இது நம்ம கடைசியில் இந்த ஜாயினிங் எல்லாம் கடைசியில் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அயன் நீடில் தாங்க எடுக்கணும். பிளாஸ்டிக் நீடில் எடுக்கக்கூடாது. அயன் நீடில் எடுத்துக்கோங்க. அயன் நீடில் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த எண்டுலேருந்து வாங்க. ஏன்னா இங்கே எல்லா த்ரெட்ஸும் இருக்குது. அப்போ இந்த எல்லா த்ரெட்ஸும் நம்ம ஒன்றா நாட் போட்டுக்கலாம். அப்போ இந்த இடத்துலேருந்து வாங்க. இந்த இடத்துல இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா சைடு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு பாருங்கள், இந்த த்ரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல ஒரு இப்படி இழுத்துட்டு ஒரு நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதை ரைட் சைடு இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போது இங்கேருந்து இந்த மாதிரி, அதாவது நீங்கள் கேப் தெரிகிற இடத்துலையும் விடலாம், எப்படி வேணாலும் விடலாங்க. பாருங்கள், இப்படியே நம்ம தைச்சிட்டே போகணும். பாருங்கள், சும்மா இந்த நம்ம இந்த ஸ்டிச்சு தாங்க. இது ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றாலாம் இல்லைங்க. இந்த சுருக்கிற மாதிரி ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக முன்ன பின்னையெல்லாம் வரக்கூடாதுங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு போகணும். பாருங்கள், இப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தள்ளி தள்ளி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு போங்க. பாருங்கள், இப்படி இருந்து இப்படி மேலேயே இப்படி தள்ளி தள்ளி இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாங்க. பாருங்கள், இப்படி அமுத்தி அமுத்தி இப்படியே ஒரு 5-6 இது நீங்கள் ஒன்றா கூட பண்ணலாம். ஒன்று ஒன்றா பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு 5-6 இது நம்ம ஒன்றா கூட பண்ணலாம். பாருங்க, கரெக்டாக ரைட்டான சைடு திருப்பிக்கோங்க. ஏன்னா சுற்றி சுற்றி இருக்கும். பாருங்கள், நான் இப்படி சுருக்கி சுருக்கி விடுறேன். பாருங்கள், இப்படி சுருக்கி சுருக்கி விடுறேன். இதுலேயே வந்து நீங்கள் க்ரீன் கலர் போட்டு எல்லோ கலர் போடலாம், மெரூன் நல்ல டார்க் மெரூன் போடலாம். சாமி ஃபோட்டோக்கெலாம் அது போட்டு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்புறம் இது வாஷபிள் தான். நல்லா நம்மளுக்கு அழுக்காயிருச்சுன்னா நம்ம எப்படி இந்த பிளாஸ்டிக் பூவெல்லாம் வாங்கினா எப்படிங்க நம்ம அழுக்காயிருச்சுன்னா வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் தான் சோப் பவுடரில் நல்லா ஊற வச்சுருங்க. சோப் பவுடரில் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு கையிலேயே நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே ஒரு நல்லா கசக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கசக்கி எடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு அழுக்கு வந்துடும். அந்த நூலெல்லாம் ரொம்ப வெளியே வரும். அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். முதல் சின்னதாக ஒன்று போட்டுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த மெரூன் கலர் அந்த மாதிரிலாம் போட்டோம்னா படத்துக்கெல்லாம் போட்டோம்னா அது அழுக்காகிறதுக்கும் சான்ஸ் இல்லை, கம்மியாக தான் அழுக்காகும். பாருங்கள், ஃபுல்லாக இது வரைக்கும் வந்துருச்சு. இதே மாதிரி அந்த எண்டு வரைக்கும் நம்ம இப்படியே விட்டுட்டு போகணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு போகணும் எண்டு வரைக்கும். ஓகேங்களா? இதே போல் எண்டு வரைக்கும் விட்டுட்டு வரணும். நேராக ஒரே சைடாக பார்த்து தான், இந்த பக்கம் ஒரு சைடாக அந்த பக்கம் ஒரு சைடு பார்த்து விட்டுறாதீங்க. சரிங்களா? இதே மாதிரி நேராக விட்டுட்டு வரணும். பாருங்கள், இது வரைக்கும் நான் விட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கடைசி வரைக்கும் கொண்டாந்தாச்சு. கொண்டாந்துட்டு இப்போ இந்த நீடில் எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க. எதுக்கு இப்படி ஸ்டிச் பண்ணோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் சுருங்க சுருங்காக வர்றதுக்காகங்க. நல்லா தள்ளி தள்ளி இருந்துச்சு இல்லைங்களா பூவு, அது வந்து நம்ம இப்படி கொஞ்சம் பக்கம் பக்கமாக வர்றதுக்காக, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இப்படி பண்ணோம்னா கொஞ்சம் பக்கம் பக்கமாக நல்லா சுருங்கி வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இழுங்க. பிடிச்சி ரொம்ப ஃபோர்ஸ் அழுத்தோம்னா கட் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இழுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு வாங்க. இழுத்துட்டு வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு கோர்வையாக ஃபுல்லாக இந்த மாதிரி கூட்டாக சேர்ந்துரும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாலை மாதிரி சேர்ந்துக்கும். நல்லா கேப்பில் விட்டு இழுக்கணுங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ண மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இது மூவ் ஆகாது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தள்ளி கொண்டு வரணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே சர மாதிரியே இருக்குது. ஃபோட்டோக்கு வந்து இப்படி நெருக்க நெருக்கமாக நீங்கள் வச்சுக்கலாம். ஃபோட்டோக்கு வைக்கிறதுனா நல்லா இப்படி நெருக்கி வச்சுக்கலாம். தலைக்கு வைக்கிறதுனா சும்மா தலைக்கு வைக்கிற மாதிரி உங்களுக்கு சும்மா டிசைன் பண்ணுறதுக்கு தானேங்க இது. இப்படி வைக்கிறதுனா இப்படி பக்கம் பக்கமாக வச்சுக்கலாம். பாருங்கள், பக்கத்தில் வந்து பார்த்தா தாங்க இது வந்து நம்ம நூலில் பின்னிருக்கோன்னே தெரியும். லாங்கில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மல்லிப்பூ மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம பேப்பரில் வச்சுருக்கோம், இந்த பேப்பர் மேலே வச்சுருக்கோம், ப்ளேஸ் பண்ணியிருக்கு. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பின்ன மாதிரியே இருக்காது. இப்போ வந்து நம்ம ஃபோட்டோக்குனா இப்படி சர மாதிரி இது பண்ணி இப்படி மாட்டி வச்சுக்கலாம். ஃபோட்டோக்குனா இப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? அதே வந்து தலைக்கெல்லாம் வைக்கிறதுனா இங்கே ஒரு நாட்டும் போட்டுக்கோங்க. இந்த கொண்டைக்கெல்லாம் சுற்றுறதுனா இந்த நேரம் ஒன்று போட்டு டிசைனாக இப்படி வச்சுக்கலாங்க, சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், அடுத்தது இங்கே வரும்போது நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக சேவ் பண்ணுங்கள். இல்லாட்டி கொச கொசன்னு ஆயிருங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒரு நீட்டாக உள்ளுக்குள்ளே இழுத்து விட்டுக்கோங்க. ஒரு நாட் போட்டுக்கோங்க. இது நம்ம இது பண்ணுறது தாங்க. பாருங்கள், இப்படி நைட்டாக நல்லா நல்லா டைட்டாக நாட் போட்டு ஒரு கம் வச்சு அந்த மாதிரி ஒட்ட விட்டிங்கன்னா கூட போதும். இல்லை உள்ளே இழுக்கிறதுனா உள்ளே இழுத்து விட்டலாம். அது நம்ம இஷ்டம் தாங்க. பார்க்குறக்கு வந்து அந்த இடத்துல வந்து அசிங்கமாக தெரியக்கூடாது, அவ்வளோதான். பாருங்க, எங்கெங்கே எக்ஸ்ட்ரா இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. சாமி ஃபோட்டோக்கு, படத்துக்கு, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம இது வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் இங்கே ஒரு நாட் விட்டுருக்கேன், அதனால் இங்கே இப்படி பிடிச்சிருக்கு. கரெக்டாக நீங்கள் போடும்போது கரெக்டாக போட்டு வரணுங்க. நம்ம அவசரத்தில் ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணோம்னாலும் அது மற்ற இடத்துல பாதிக்கும். பாருங்கள், இவ்வளோதான். கையில் பாருங்கள், அப்படியே சுற்றி வச்சா மல்லிப்பூ மாதிரியே இருக்குது. பாருங்கள், இது ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியான மாடல் தான். இது வந்து ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு, நம்ம தலைக்கு எல்லாம் வைக்கிறதுக்கு இது பண்ணலாங்க. பாப்பாங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த ஜடையை சுற்றி ரோல் பண்ணுறதுக்கு எல்லாமே இது வைக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதே நம்மளுக்கு பிடிச்ச கலரில் பண்ணலாங்க. இதே கலரில் தான் பண்ணணுன்ட்டு இல்லை. நீங்கள் வந்து மல்லிப்பூ மாதிரி வைக்கணும்னா இதே கலர் ஹாஃப் ஒயிட் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். சப்போஸ் வந்து மெரூன் கலர் இப்படியெல்லாம் பண்ணிங்கனாலும் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சி இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த ஒர்க்கை வந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பண்ணி முடித்ததை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து த்ரெட்ஸ் வேணும் அப்படின்னீங்கனாலும் இந்த 10 ருபீஸ் த்ரெட்ஸ் வந்து நிறைய பக்கம் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. சில ஊர்லலாம் இந்த 10 ருபீஸ் த்ரெட் வந்து 20 ருபீஸ்க்கும் 15 ருபீஸ்க்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்ஸ் வேணுன்னா நம்ம என்னோடய நம்பருக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத ஒரு இமேஜோட என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன். அப்புறம் மேக்ரமே த்ரெட்ஸ் கேட்குறீங்க. Macrame threads plus crochet wire, அந்த த்ரெட்ஸும் நம்மக்கிட்ட க்ரோசா ஒயரும் அவைலபிளாக இருக்குங்க. க்ரோசா ஒயர்லேயும் மேக்னெட்டிக் பட்டன்ஸு, அப்புறம் அந்த கிளாம்ப் புஷ் இருக்கு இல்லைங்களா, அது லைட்டர்ஸு, எல்லா மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம டிஎம் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் க்ரோசா ஒயர் கிளாஸ் வந்து இப்போது டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே அது க்ரோசா ஒயர் கிளாஸ் ஆரம்பிக்கிறதா இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து கூட பின்னி பழகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோடய நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். அந்த கிளாஸோட ஃபீஸ் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் ஃபீஸ். மெட்டீரியல்ஸ்லாம் வேணும்னாலும் நானே அனுப்பிச்சு தரேங்க. உங்களுக்கு எல்லா விதமான பேக்கு, அதாவது மார்க்கெட் பேக்லேருந்து சும்மா சின்ன ஷாப்பிங் பேக்கு, லஞ்ச் பேக்கு, அந்த மாதிரி எல்லா பேக்ஸும் அதில் சொல்லி தருவாங்க. நீங்கள் நம்ம டிஎம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் கிளாஸ் வேணாம். ஓகேங்களா? இப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஃப்ளவர் மேக்கிங் வந்து பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.